வணக்கம் ருத்ரோ ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். துலாம் லக்னத்துல பிறந்திருந்தா இருந்தாலும் துலாம் ராசியில பிறந்திருந்தாலும் உங்களுடைய மிக முக்கியமான ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கிரகம் சுக்கிரன். சுக்கிரனோட நிலைமை ரொம்ப முக்கியம். ஏன்னா துலா லக்னம் துலா ராசிக்காரரோட அதிபதியே, ராசி அதிபதி லக்னாதிபதியே பார்த்தீங்கன்னா அது சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து ஸ்தானபலம், திருக்பலம், திருக்பலம் அது போன்ற பலங்கள் பெறும் பொழுது கண்டிப்பா வந்து ராசி லக்னத்தை வந்து வலுப்படுத்துது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மீன லக்னத்துல மீன ராசி மீனத்துல சுக்கிரன் உச்சம் பெறுகிறார், ரிஷபத்துல ஆட்சி பலம் பெறுகிறார், துலாமிலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். ஸோ ஆட்சி பலம் பெறும் பொழுது ஈவன் எட்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் அது ஒரு பலம் தான். அதே சமயத்துல ராகு சனி செவ்வாய்ங்கிற பாவ கிரகத்தோட சம்பந்தப்படும் பொழுது ராசி அதிபதியாகிய சுக்கிரன் லக்னாதிபதியாகிய சுக்கிரன் பாதிக்கப்படுகிறார். அதோட முழு காரத்துவங்களை பெற முடியாமல் ஜாதகரே கொஞ்சம் சில கர்மாவை வந்து முன்னுக்கு பின்னாக சில விஷயங்கள் தோஷத்தோட அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விதத்திலும் சனி ராகு செவ்வாயோட பாதிப்பு இல்லாமல், சேர்க்கை இல்லாமல், பார்வை இல்லாமல், குருவின் பார்வை, பௌர்ணமி சந்திரனின் பார்வை புதனோட சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கர்மா பலன் செயல்பட போகிறதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல ஸ்தான பலத்துல பன்னெண்டாம் இடத்துல நீச்சமா போனாலும் புதனோட சேர்ந்து நீச்ச பங்கம் ஆவறது நல்லது. குரு பார்வை பெறுவது நல்லது. நட்பு வீட்டுல இருக்கிறது நல்லது. சிம்மத்துல வந்து இருக்கிறது நட்பு இல்லை, கடகத்துல இருக்கிறது நட்பு இல்லை. சூரிய சந்திரன் வீடுகளும் சரியில்லை. சூரிய சந்திரன் வீடை தவிர்த்து செவ்வாய் வீடுகளும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். பட் இருந்தாலும் சுக்கிரன் மேஷத்தில் இருந்தால் துலாமையும் விருச்சிகத்தில் இருந்தால் ரிஷபத்தையும் பார்க்கக்கூடிய தன்மையும் ஒரு பலம்தான். இயற்கையாகவே குருவின் வீட்டில் இருக்கிறது ஒரு சுபத்துவம், ஒரு திருப்பலம் தான். பட் இருந்தாலும் சுக்கிரன் குருவோட வீட்டுல டிஸ்டர்ப் ஆவார். மகர கும்ப வீட்டுல இருக்கிறது மிகவும் சிறப்பு. சோ சுக்கிரன்கிற கிரகம் இது மாதிரி ஒரு நட்பு வீட்டுக்கு குறைவில்லாமல் இருக்கும் பொழுது ஜாதகர் வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கை, நல்ல கர்மாவை அனுபவித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன மாதிரி பாவ கிரகத்தின் தாக்கங்கள் இருக்கும் பொழுதும் ஸ்தானபலம், திருக்பலம், திக்பலம் குறையும் பொழுது, சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது திக்பலம் பெறுகிறார். துலா லக்னத்துக்கு நாலாம் இடங்கிற மகர லக்னத்துல இருக்கும் பொழுது திக்பலம் பெற்று வாழ் ஜாதகரே கொஞ்சம் நல்ல ஒரு தன்மை உள்ள நல்ல ஒரு கேரக்டர் உள்ள ஒரு பர்சனாக வருவார். குரு பார்வை பெறும் பொழுது இன்னுமே அதிகமாக பெறுகிறது. சோ இதுதான் சுக்கிரனோட முக்கியத்துவம் துலா லக்னம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்தபடியாக மிக முக்கியமான ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா சனியும் புதனும். ஏன்னா சனியும் புதனும் நன்றாக இருந்து விட்டாலே போதும், சனி திசை புதன் திசை துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு வந்துட்டா போதும், வாழ்க்கையில் மேன்மை பெறுவோம், வாழ்க்கையில டெவலப்மெண்ட் இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த தசாபுக்திகள்ல நல்லாவே வரக்கூடிய ஜாதகர் வந்து பலன் அனுபவிக்கக்கூடிய நல்ல கர்மாவை கறக்கக்கூடிய சாதகமான வாழ்க்கை சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு வருதுங்க. ஏன்னா சனியும் புதனும் பாத்தீங்கன்னா மிகவும் முக்கியமான கிரகங்கள். லக்னாதிபதி ராசிதிபதியாக சுக்கிரனுக்கு மிக பிடித்த நண்பர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சனி வந்து ஆட்சி பலம் பெற்றாலும் குரு பார்வை, சுக்கிரனின் தாக்கங்கள், பௌர்ணமி சந்திரனின் தாக்கங்கள் இருப்பது மிகவும் சிறப்பு. திருட்பலம் என்று சொல்லுவோம். சுப கிரகத்தின் தாக்கம் இருக்கும் பொழுது திருட்பலம் பெறுகிறார். சுபகிரகத்தின் தாக்கம் இல்லாமல் ராகு செவ்வாய் போன்ற பாவ கிரகத்தின் தாக்கங்கள் வரும்பொழுது பாவத்துவம் அடைகிறார். ஸோ அப்படிங்கிறப்போ சனி திசை நடந்தாலும் அவ்வளவு சிறப்பா இருக்காது, ராஜயோக திசை வேலை செய்யாது. ஸோ யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகத்தை யூஸ் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி ஜாதகர் வந்து வெற்றி அடைய முடியாத ஒரு அமைப்பு வந்துடும். ஸோ உங்களோட துலா லக்னம் துலா ராசியில பிறந்தவங்களுக்கு சனி எப்படி இருக்காருன்னு பாத்துக்குங்க. அதே சமயத்துல ராசியிலேயே இருந்தா உச்சம் பெறுகிறார், அதுவும் நல்லதுதான், தப்பு இல்லை. ஆனா குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, அது சுப பார்வை பெற வேண்டும். அதே சமயத்துல மேஷத்துல இருந்தாலும் நீச்சமா போனாலும் சுபத்துவம் இருக்கும் பட்சத்தில் ப்ராப்ளம் இல்லை. ஸோ சனி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பாவத்துவமா இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பொழுது நல்ல பலனும், புதனும் பாத்தீங்கன்னா குறிப்பா செவ்வாயோட சேராமல் ராகுவோட சேராமல் கேதுவோட சேராமல் சனி சேர்ந்தாலும் கொஞ்சம் தவறுதான், பட் அவ்வளவு தவறு இல்லை, ஐம்பது பெர்சன்ட் பாதிப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது புதனும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். குரு பார்வை, பௌர்ணமி சந்திரன் பார்வை சுக்கிரனோட சேரும் பொழுது சூப்பராக இருக்கும். அருமையான கர்ம பலனில பிறந்திருக்கிறார் ஜாதகர்னு தெரிஞ்சுக்கணும். புதன் திசை நல்ல பலன்களை கொடுக்கும், அறிவு சார்ந்த விஷயத்தில் வெற்றடை வைக்கும், வர்த்தகத்தில் ஜெயிக்க வைக்கும், ஐடி சாஃப்ட்வேர் துறையில ஜெயிக்க வைக்கும். அது மாதிரி நல்ல கர்ம பலன் கொடுக்குதுங்க. சோ சுக்கிரனுக்கு அடுத்தபடியா சனியும் புதனும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகமாக துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தபடியா வரக்கூடாத தசை அல்லது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய கிரகமாகிய குரு வந்து துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. ஏன்னா அவர் அட்டமாதிபதியாக, அட்டமாதிபதி இல்லாமல் ஆறாம் வீடுங்கிற சொல்லப்படுற சத்ரு பாவாதிபதியாக வருகிறார். Which is equal to அட்டமாதிபதியோட வேலையை செய்யக்கூடியதாக இருக்கிறார். அந்த குரு வந்து ஆறாம் வீடுங்கிற மீனத்துல கனெக்ட் ஆகாம இருக்கிறது நல்லது. ஆறாம் வீட்டிலே இருந்தா மிகவும் தவறு. ஆறாம் வீட்டு வேலை என்று சொல்லப்படுகிற ருண சத்ரு பாவம் கடன் நோய் எதிரி வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அதே சமயத்துல கண்ணிலிருந்து ஆறாம் வீடுங்கிற மீனத்தை பார்ப்பதும் அவ்வளவு சரியில்லை. மற்ற இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை. ஆறுக்கு ஆறு மறைந்து சிம்மத்துல இருக்கிறது தப்பு இல்லை, நல்ல ஒரு அமைப்பு. சோ குருங்கிற ஒரு கிரகம் ஓரளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருப்பது நல்லது. ராகு செவ்வாய் சனியோட சேர்ந்து இருக்கும் பொழுது இன்னுமே சில பிரச்சனைகள் குரு திசையில கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. புத்திர வழியிலையும் கடன் பினான்சியல் விஷயத்திலையும் வம்பு வழக்குகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்துடும். ஸோ குரு திசை வந்து ஜாதகருக்கு வராமல் இருப்பது நல்லது. நீங்க வந்து ராகு தசை ராகு நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் பிறக்கும் பொழுது இரு ஒரு பதினெட்டு பதினேழு வயசு வந்து குரு திசை பதினாறு வருஷத்துக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அந்த வேலை தொழில் போகும்பொழுது சில சிரமத்தை கொடுக்கும். இதே நீங்க வந்து சனி நட்சத்திரமாகிய பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா குரு திசையே வராது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்புகளா நீங்க என்ன தசைகளை பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னு பார்த்து நீங்க உங்க கர்ம பலன் எப்படி செயல்பட போகுதுன்னு தெரிஞ்சுக்கங்க. துலாம் லக்னம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சனி புதன் கேது சுக்கிர தசைகள் பிரைம் டைம் என்று சொல்லப்படுகிற இருபது இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் வருமாயின் நீங்கள் குடித்து வைத்தவர்கள் உங்க கர்ம பலன் நல்ல பலனாக செயல்பட போகிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். யோகமான ஜாதகத்துல பிறந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாமல் ராகு செவ்வாய் செவ்வாய் ராகு குரு தசைகள் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு வருமாயின் ஒரு சுமாரான வாழ்க்கை தான் வரும். அது குரு பாதிக்கப்பட்டிருந்தால் ஒண்ணுமே சில பிரச்சனைக்குரிய ஒரு டைமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க என்ன ஒரு தசா பெல்ட்ல வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு, எது மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு, யோகமான தசைகள் இருக்கா, எப்ப வருதுங்கிறத நீங்க பார்த்து உங்க கர்ம பலன் எப்படி வந்து செயல்பட போகிறது, துலா லக்னம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி கர்ம பலன் செய்யப்படுது நீங்க தெரிஞ்சுக்கலாம். மற்ற கிரகங்களாகிய செவ்வாய் சூரியன் சந்திரன் எல்லாமே ஓரளவுக்கு நியூட்ரலான பிளானட்ஸாகவும் பெரிய பாதிப்புகள் கொடுக்காத மாதிரி. அதுல சூரியன் வந்து பாதகாதிபதியா வருகிறார். பதினொன்றாம் இடத்துல அதிக திருட்பலம் பெற்றிருக்கும் பொழுது சுபகிரகத்தின் தாக்கம் பெறும் பொழுது பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சூரிய திசையில வந்துடும். ஸோ சூரியன் கெட்டிருக்கிறது, ஒரு எட்டுல மறைந்திருக்கிறது நல்லது. ஸோ இதுதான் வந்து துலா லக்னம் துலா ராசியில பிறந்தவங்களுக்கு கர்ம பலன் எப்படி வேலை செய்ய போகுது, போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் எப்படி இருக்கிற போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்கு, எந்த டிகிரியில இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு எவ்வளவு தூரத்துல இருக்கு, எல்லாம் மைன்யூட்டா டீட்டெயிலா பார்த்து அது பிரகாரம் உங்களுடைய ஃபியூச்சர் எப்படி, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி, எது மாதிரி முடிவுகள் எடுக்கணும், உங்களுக்கு பிராப்தங்கள் எப்படி இருக்கு, கர்ம பலன் எப்படி செயல்பட போகுதுங்கிறது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்து நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இந்திய வேத jothidam சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையிலங்கிறது நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.